நான் ஆண்டவர் திருமும் வாழ்ந்திடுவேன் உயிர் வாழ்வோ நாட்டில் நான் ஆண்டவர் திருமும் வாழ்ந்திடுவே ஆண்டவர் மீது அன்பு கூறுகின்றேன் ஏனெனில் எனக்கு இறங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார் அவரை நான் மன்றாடிய நாளில் எனக்கு அவர் செவி சாய்த்தார் சாவின் கயிறுகள் என்னை பிணித்து கொண்டன பாதாளத்தின் துன்பங்கள் என்னை கொண்டன துன்பமும் துயரமும் என்னை ஆட்கொண்டன நான் ஆண்டவரது பெயரை தொழுவேன் ஆண்டவரே என் உயிரை காத்தருளும் இன்று கெஞ்சினேன் உயிர் வாழ்வோ நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ் ஆண்டவர் அருளும் நீதியும் கொண்டவர் நம் கடவுள் இரக்கமுள்ளவர் எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார் நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார் என் உயிரை சாவி நின்று விடுவித்தார் என் கண் கலங்காதபடியும் கால் இடராதபடியும் செய்தார் உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவே உயிர் வாழ்வோர் நாட்டில் அன்பிற்குரிய மாதா டிவி நேர்களை உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் அற்புதமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையுடன் இணைந்து இன்று திருப்பாடல் நூற்றி பதினாறு இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது உள்ள இறைவசனங்களில் பதிலுரை பாடல் பல்லவியாக உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமூன் வாழ்ந்திடுவேன் இந்த முதல் வரியிலேயே ஆண்டவர் நம்மை உயிர் வாழச் செய்து மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறார் என்பதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் முதல் வசனங்களில் அவர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மிக ஆழமாக சிக்கி கொண்டிருக்க வேண்டும் அல்லது எதிர்நாட்டு அரசன் இவரை ஏதோ ஒரு தாக்குவதற்காக ஏதாவது ஒரு இருந்திருக்க வேண்டும் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இவர் இருந்திருக்க வேண்டும் அந்த சூழ்நிலையில் இவர் ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததனால் ஆண்டவரும் இவருடைய கூக்குரலுக்கு செவி சாய்த்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு இரக்கமும் பாசமும் பேரன்பும் நீதியும் காண்பித்து இவருடைய வாழ்நாளிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்திருக்க வேண்டும் அதனால்தான் அதை ஞாபகமாக வைத்துக்கொண்டு இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன் அன்பு மக்களே நாம் இதே ஒரு கருத்தை நன்கு யோசித்து பார்ப்போமே ஆண்டவர் நம்மை உயிர் வாழ செய்கின்ற கடவுளாக இருக்கின்றார் ஆபத்து நாளில் உற்ற துணையாக இருக்கின்ற கடவுளாக இருக்கின்றார் ஆபத்து நாட்களில் அவரை நோக்கி அப்பா பிதாவே எனக்கு மனம் இறங்கி இந்த துன்பத்திலிருந்து என்னை காத்தரலும் என்று நாம் ஜபிக்கின்ற போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்ற கடவுளாக இருக்கிறார் நம்முடைய திருவிவிலியத்தில் பாருங்கள் இதோ தொடக்க நூல் முதல் கடைசியில் இருக்கின்ற திருவழிபாடு வரையிலும் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் யாரெல்லாம் ஆபத்து நாட்களில் ஆண்டவரை நோக்கி ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் மிகுந்த இரக்கத்தை காண்பித்து ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறார் உதாரணமாக இஸ்ராயல் மக்கள் பாருங்கள் அந்நிய நாட்டிற்கு எத்தனை முறை அவர்கள் போருக்கு சென்றாலும் தாவித அரசரும் போருக்கு சென்றாலும் வெற்றியை தரக்கூடிய கடவுளாக இருக்கிறார் இதே நீங்கள் திருப்பாடல் பதினெட்டில் முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்கள் இதோ ஆண்டவர் தன்னுடைய இறுதி நாளில் அவர் எழுதிய திருப்பாடல் பதினெட்டு அவர் அருமையான வார்த்தையை சொல்லுகிறார் ஆண்டவரே என் கற்பாறை ஆண்டவரே என் கோட்டை அவரே என் பலன் சவினுடைய கையன் என்று ஆண்டவர் என்னை இந்நாள் வரையிலும் காப்பாற்றினார் எதிரிகளுடைய கையன் என்று ஆண்டவர் எனக்கு அமைதியை தந்தார் என்று சொல்லுகிறார் அதையும் அவர் நினைவுக்கு இந்த திருப்பாடலையும் நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் அதனால்தான் திருப்பாடல் நூற்றி பதினாறு இறைவசனம் நான்கில் பாருங்கள் நான் ஆண்டவருடைய பெயரை தொழுதேன் ஆண்டவரே என் உயிரை காத்தருளம் என்று கெஞ்சினேன் இந்த அருமையான ஒரு வார்த்தைக்கேற்ப ஆபத்தான சூழ்நிலைகளில் நம் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டு ஜபிக்கின்ற போது ஆண்டவரே என் மீது மனம் இறங்கி என்னை ஆசீர்வதி இந்த துன்பமான சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாற்றும் என்று நாம் ஜபித்தோம் என்றால் ஆண்டவர் நம் மீது மனம் இறங்குகிற இருக்கிறார் இறை இறைவசனம் மைந்தில் பாருங்கள் ஆண்டவர் அருளும் இரக்கமும் கொண்டவர் நம் கடவுள் இரக்கமுள்ள இருக்கிறார் இதை ஒரு உதாரணமாக நாம் இரையிறக்கத்தின் ஆண்டவருக்கு ஒப்பிட்டு சொல்லலாம் இரையிறக்கத்தின் ஆண்டவர் தன்னுடைய திருஹிருதயத்தில் வருகின்ற அந்த கதிர்கள் வழியாக மக்களை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று மிகுந்த இருக்கிறார் பரலோக தந்தை எப்படி அது அதுபோலவே நம்முடைய இயேசு கிறிஸ்துவும் இரக்கமுள்ள கடவுளாக இருக்கிறார் ஆக ஒவ்வொரு நாளும் இரக்கத்தின் கடவுளை நோக்கி நாம் மன்றாட ஆரம்பிப்போம் ஆறாவது இறைவசனம் பாருங்கள் எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார் எனக்கு மீட்பளித்தார் தாழ்மையான உள்ளத்தோடு அவர் முன்னிலையில் நம்ம ஜூபிக்கின்ற போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற காத்திருக்கின்றார் பாருங்கள் இதோ என் உயிரை சாவினென்று விடுவித்தார் என் கண்கள் கலங்காதபடி காண்பித்தார் ஆக என் உயிரை சாவினின் விடுவித்தார் இதோ உயிர் வாழ்வு ஒரு நாட்டில் நான் என்றுமே வாழ்ந்துடுவேன் நான் ஏற்கனவே இந்த திருப்பாடலுடைய ஆரம்பத்தில் நான் சொன்னது போல உயிர் வாழ்வோர் நாட்டில் இது ஆண்டவர் எப்போதுமே நம்மோட தான் இருக்கிறார் அந்த நாட்டில் நம்மை உயிர் வாழ செய்கின்ற தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் எழுப்புவோம் ஆண்டவரே இந்த உயிரை நீர் கொடுத்தீர் என்னை ஒவ்வொரு நாளும் நன்கு வாழச் செய்கிற கடவுள் நீர்தான் என்று தொடர்ந்து அவரை நோக்கி ஜப விண்ணப்பம் எழுவோம் நன்றியோடு இந்த திருப்பாடல் முழுவதும் நாம் வாசித்து பார்ப்போம் ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும் ஜெபிப்போமாக எங்களை என்னாலும் நிசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே எத்தனை துன்பமான சூழ்நிலைகள் வேதனைகள் கலக்கங்கள் இதோ புரியாத சூழ்நிலைகள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் நீர்தாமே எங்களுடன் உற்ற துணையாயிருந்து எங்களை பாதுகாக்கிறீர் என்று நாங்கள் நம்புகிறோம் தொடர்ந்து இன்று நாள் முழுவதும் எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக நாங்கள் கையிட்டு வேலை செய்கின்ற எல்லாவற்றிலும் வெற்றியைத் தருவீராக எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு வரம் வரந்தாரும் ஆண்டவராகிய கிறிஸ்துவலியாக உமை கெஞ்சி ஒன்றாடுகிறோம் ஆமேன்